ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இன்றைக்கி காலையிலிருந்து வந்த ஃபோன் கால் எல்லாமே மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா தாங்க இருந்தது. இன்றைக்கி டே அப்படி தான் போனது. இந்த நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா சூலூர் பக்கத்தில் இடையார் பாளையமும் இடையார்பட்டியும் சரியாக தெரியலை. அந்த பொண்ணு லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் பிரியா. அவங்க கை குழந்தைய வச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து சூலூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி கிராமத்தில் இருக்காங்க அந்த ஊரில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்க்குட்டியை வந்து யாரோ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போயிட்டாங்க கட்டியோட. யாரோ நல்லா வளர்த்துருக்காங்க. குட்டி நல்லா அழகாக இருக்குது. இது ஒரு ஆண் குட்டிங்க. அந்த பொண்ணு என்னோடய யூடியூப் சேனல் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுட்டாங்க. அவங்க கை குழந்தைய வச்சிட்ருக்காங்களாம். ஆனாலும் ரெண்டு மாதமாக இதுக்கு சாப்பாடு போட்டதுனால பக்கத்தில் இருக்கவங்களாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் பண்ணாத அப்படின்ட்டு இருக்காங்க. நாய்க்கு சாப்பாடு வச்சா எங்கே பார்த்தாலும் இதே தான் பண்ணுறாங்க. சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு போடுறவங்களையும் போட விட மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் இந்த பொண்ணு ரொம்ப மன தைரியத்தோட வீட்டில் இருக்கவங்கக்கிட்டையும் பேசி, பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் பேசி இது சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கு. இதை ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து விட்டுருங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன்னு இருக்காங்க. இதை எடுக்கிறதுக்கு நாளைக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே.